மூச்சுக்குழல் அழற்சி நோய் மற்றும் நிமோனியா காய்ச்சல் காரணமாக கடந்த மாசி மாதம் பதினான்காம் திகதி முதல் ரோமை ஜெமிலி மருத்துவமனையில் முப்பத்தி எட்டு நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தனது இல்லம் திரும்பிய பின் தொடர்ந்து படிப்படியாக நலமடைந்து வருகிறார் என திருப்பீட செய்தி தொடர்பகம் தெரிவித்துள்ளது. எட்டாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியில் இத்தகவலை வழங்கியுள்ள திருப்பீட செய்தி தொடர்பகம் திருத்தந்தையின் உடல்நிலை சீராக உள்ளதெனவும் சுவாசம், இயக்கம் மற்றும் குழல் தொடர்பான நலமடைதலில் தொடர்ந்து படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதெனவும் கூறியுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது அலுவலக பணிகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளதுடன் ஆவணங்களை பெறுதல், தொலைபேசி அழைப்புகள் செய்தல், நாள் திருப்பலியில் பங்கேற்றல், காசாவில் உள்ள திருக்குடும்ப பங்குத்தளத்துடன் தொடர்பை பேணுதல் போன்ற செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளார் என மேலும் இவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் புனித வார திருவழிபாட்டு நிகழ்வுகளில் திருத்தந்தை பங்கேற்பது குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை எனவும் இவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.